துறையூர் பக்கத்திலே நாகராபுரத்திலே இப்படி ஒரு ஆள் தயார் செய்வார் என்று எனக்கு நினைக்கவில்லை ஆனால் அந்த சிறிய கிராமம் மிக சிறிய கிராமம் முழுவதுமாக விவசாயத்தை நம்பி இருக்கின்ற கிராமம் அந்த ஊரிலிருந்து ஒரு வாய் பேச காது கேட்காத ஒரு மாணவர் எவ்வளவு சிறப்பாக மேலே வந்திருக்கிறார் என்றபோது இந்த திருச்சி மாவட்டத்திற்கே அவரால் எங்களுக்கு ரொம்ப பெருமை தம்பி சைக்கிளிஸ்ட் பேசினார் சைக்கிளிஸ்ட் சாதாரணமாக சைக்கிளிஸ்ட் என்பது சொல்கிறார்கள் ஆனால் அதை ஓட்டிப் பார்த்தால்தான் அதில் எவ்வளவு சிரமங்கள் இருக்கும் ஒன்று நீச்சல் ரெண்டாவது சைக்கிள் அத்தனை நரம்பும் அத்தனை எலும்பும் வேலை செய்கிற விளையாட்டு அது எனவே அதிலும் அவர் சிறப்பாக வந்திருக்கிறார்கள் நம்முடைய இந்த விளையாட்டுத்துறை என்பது இந்தியாவிலே இன்றைக்கு நம்முடைய எப்படி முதலமைச்சர் அவர்களை நம்பர் ஒன் முதலமைச்சர் என்று சொல்வது போல இந்தியாவில் எத்தனையோ விளையாட்டுத்துறை அமைச்சர்கள் இருக்கிறார்கள் ஆனால் தமிழ்நாட்டில் இந்த விளையாட்டுத்துறை இவ்வளவு தூரம் தூக்கி நிறுத்துவார் என்று இதற்கு முன்னால் யாரும் வந்ததில்லை இனி யாரும் வரப்போவதில்லை எல்லா விளையாட்டு தலங்களையும் உருவாக்கிறார் ஹாக்கி விளையாட்டு அரங்கம் உலகத்தர வகை வகையில் செஸ் விளையாட்டு அரங்கம் கார் ரேஸ் என்று பல்வேறு சிறப்புகளை இந்த விளையாட்டுத்துறைக்கு நம்முடைய துணை முதலமைச்சர் செய்திருக்கிறார்கள் எனவே இப்போ எப்பவுமே விளையாட்டுத்துறை எப்படி இருக்கிறது என்று சொன்னால் கல்வித்துறையிலே அது ஒரு அங்கமாக இருக்கும் விளையாட்டுத்துறை என்பது கல்வித்துறை அமைச்சர் பார்க்கிற விளையாட்டுத்துறை நம்முடைய உதயநிதி அவர்கள் வந்த பிறகுதான் தமிழக முதல்வர் தளபதி அவர்கள் இந்த துறையை இவரிடம் வழங்கி இதை மிக சிறப்பாக மேலே கொண்டு வந்திருக்கிறார்கள் திருச்சியிலே மிக சிறப்பாக எல்லா விளையாட்டுத்துறை தளங்களும் ஏற்கனவே உருவாக்கப்பட்டிருக்கிறது கலைஞருடைய காலத்திலேயே ஹாக்கி விளையாட்டு அரங்கங்கள் அனைத்து விளையாட்டு அரங்கங்களும் திருச்சியிலே அண்ணா விளையாட்டு அரங்கத்தில் உருவாக்கப்பட்டிருக்கிறது தனியாக திருவரும்புர தொகுதியிலே தனி விளையாட்டு அரங்கம் கிட்டத்தட்ட நூத்தி ஐம்பது கோடி ரூபாய் செலவிலே அதற்கும் உருவாக்கி தந்திருக்கிறார்கள் எல்லா இடங்களிலும் கேள்வி ஒரு சட்டமன்றத்திலே ஒருத்தர் கேட்டார் அவர் இன்றைக்கு சட்டமன்றத்தில் இல்லை அவர் கேட்டுவிட்டார் இந்த அக்ரிகிஷமுத்தி என்றவர் கேட்டார் விளையாட்டுத்துறைக்கும் எங்கெங்கெல்லாம் இல்லை என்று மறுநாள் கணக்கு சொன்னார் அதிமுக உறுப்பினர் இன்னும் சொல்ல போனால் எதிர்கட்சி பழனிசாமி அவருடைய தொகுதியிலேயே நாங்கள் இதெல்லாம் செய்திருக்கிறோம் என்று இருநூத்தி நாற்பது சட்டமன்ற தொகுதியில் கிட்டத்தட்ட எழுபத்தி அஞ்சு சதவீத இடங்களிலே விளையாட்டு மைதானங்களை தயார் செய்திருக்கிறேன் என்று இவர் பதில் சொன்னால் ஆளுவர் கேட்கக்கூடிய ஆள் அன்றைக்கு இல்லை ஆனால் மக்களுக்காக அதை தந்திருக்கிறார் மிக சிறப்பாக இந்த துறையை இயக்கிக்கொண்டிருக்கிற நம்முடைய விளையாட்டுத்துறை அமைச்சருக்கு என்னுடைய வாழ்த்துக்களையும் நன்றி தெரிவித்து அமைகிறேன் வணக்கம் நன்றி